ஹலோ காய்ஸ், வணக்கம். நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் நம்ம எந்த பிளேஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண போயிட்டுருக்கோம்னா, உடுமலை டு மூணாறு போகிற ரூட்டில் இருக்க லக்கம் வாட்டர் ஃபால்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க என் கூட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணலாம். இப்போ நம்ம போக போகிற இந்த lakkom waterfalls மற்ற வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாது. இதுக்குன்னு தனியாக ஒரு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டே வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட பர்மிஷன் வாங்கி உள்ள என்ட்ரி ஃபீஸ் வாங்கிட்டு தான் உள்ளே அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த ஹில் ஸ்டேஷன் கடல் மட்டத்திலிருந்து, அதாவது சீ லெவல்லேருந்து 7100 அடி ஹைட்டில் இருக்கிறதுனால இங்கே கிளைமேட் எப்போவுமே கூலிங்காக தான் இருக்கும். கேரளாவில் இருக்க மூணாறு லேண்ட் ஆஃப் வாட்டர் ஃபால்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா நாங்கள் போகிற வழியில் அவ்வளோ waterfalls பார்த்தோம். லக்கம் வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற ரூட்டில் தான் சின்ன வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து பெரிய waterfalls வரைக்கும் எல்லா வாட்டர் ஃபால்ஸையும் நாங்கள் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு அழகான ரூட் இது. இந்த பிளேஸில் கிளைமேட்டை மட்டும் நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. திடீர் திடீர்னு சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். ஃபைனலி நம்மளோட சேனலில் இன்னொரு waterfalls வீடியோ ஆட் ஆக போகுது. அதுதான் lakkom waterfalls. வாட்டர் ஃபால்ஸுக்கு உள்ளே போகிறதுக்கு 50 ருபீஸ் என்ட்ரி ஃபீயாக பர் பர்சனுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த Lakkom waterfalls weekly 7 days ஓப்பனில் தான் இருக்கும். நீங்கள் மார்னிங் 7 to evening 4 ஓ கிளாக்கில் எப்போ வந்தாலும் நீங்கள் இந்த வாட்டர் ஃபால்ஸை விசிட் பண்ணி பார்க்கலாம்.
இந்த வாட்டர் ஃபால்ஸோட லொக்கேஷனை உங்களுக்காக டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்கேன். முடிஞ்சால் செக் பண்ணி பாருங்கள். இந்த வாட்டர் ஃபால்ஸில் நாங்கள் வந்த டைமில் க்ரௌட் அவ்வளோக்கா இல்லை, மினிமம் லெவல் க்ரௌட் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு நம்ம பார்க்கிங்லேருந்து ஒரு 200 மீட்டர்ஸில் ரீச் பண்ணிடலாம். மூணாரில் எவ்வளவோ வாட்டர் ஃபால்ஸில் இருக்குது. ஆனால் இந்த லக்கம் வாட்டர் ஃபால்ஸில் மட்டும்தான் தண்ணி ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்குது. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போதே தெரியும் தண்ணி எந்தளவு கிளியராக இருக்குன்னு. லக்கம் வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் 4 மணிக்கு உள்ளே வந்தாலும் 1 hour minimum உள்ளே நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் உள்ளே வந்து ஜாலியாக இந்த வாட்டர் ஃபால்ஸை என்ஜாய் பண்ணலாம். பெருசாக ஆழமெல்லாம் இருக்காது. உங்களுக்கு சேஃப்டிக்காக கயிறும் வச்சுருப்பாங்க. வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் போட்டு வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். லக்கம் வாட்டர் ஃபால்ஸுக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கிறதா ஒரு பிளான் இல்லை. ஆனால் வந்து இந்த வாட்டர் ஃபால்ஸை பார்த்த உடனே குளிக்கலான்னு மைண்டு ஆட்டோமேட்டிக்காக தோணிருச்சு. ஏன்னா இங்கே வந்த தண்ணி அவ்வளோ க்ளீன் அண்ட் நீட்டாக இருந்துச்சு. வீடியோ பார்க்குறவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட மூணாருக்கு ஒரு ட்ரிப்பு போடும்போது கண்டிப்பாக இந்த ஒரு லிஸ்ட்டையும் உங்கள் ட்ரிப்பில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. லக்கம் வாட்டர் ஃபால்ஸுக்கு நீங்கள் ஈவினிங் டைமில் வர ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் க்ரௌடு கம்மியாக இருக்கும். அந்த வாட்டர் ஃபால்ஸே ஃபுல்லாக நம்ம என்ஜாய் பண்ண முடியும்.
கேரளாவில் எல்லாமே நல்லா இருக்கும். ஆனால் ஒன்று, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஃபுட்டு மட்டும் அந்த இடத்துல கிடைக்காது. நாங்கள் போன டைமும் எங்களுக்கு அதே மாதிரி தான் லாக் ஆகிட்டோம். நல்ல வேளை ஃபாஸ்ட் ஃபுட்டு கடை மட்டும் ஒன்று கண்டுபிடிச்சி அங்கே போய் வயிற்றை ஃபில் பண்ணிட்டோம். இந்த மாதிரி இடத்த பார்க்கும்போது தான் இந்த மூணாறு இன்னும் அழகாக தெரியும். நம்ம பார்க்க வேண்டிய ஒவ்வொரு பிளேஸும் அவ்வளோ அழகாக இருக்கும். ரைட் சைடில் வியூ பாயிண்ட் இருக்கும், லெஃப்ட் சைடில் டீ எஸ்டேட் இருக்கும். டீ எஸ்டேட்டை பார்த்த உடனே மூணாறு வரைக்கும் வந்துட்டு டீ தூள் வாங்காமல் போனால் எப்படி? இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதுக்காகவே இன்னும் எத்தனை டைம் வேணாலும் இந்த மூணார் ரூட்டில் வரலாம். இந்த பிளேஸில் ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ் மட்டும்தான் இருக்குது. டைம் ஆக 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 வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் ரோட்டுக்கு வர ஆரம்பிச்சிரும். ஸோ நீங்கள் டிரைவ் பண்ணும்போது பார்த்து போங்க ஈவினிங் டைமில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட நான் எண்ட் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் என்னோடய ஃப்யூச்சர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரும்.